maha kumbh mela 2025-க்கு உங்களை வரவேற்கிறோம். இது பூமியின் மிகப்பெரிய மக்கள் திரட்சி. ஆனால் உலகின் மற்ற நிகழ்ச்சிகளோடு ஒப்பிடும்போது இது எத்தனை பெரியது. எடுத்துக்காட்டாக, FIFA கால்பந்தாட்ட போட்டிகள் அல்லது olympics குகள். FIFA உலக கால்பந்தாட்ட போட்டிகளில் 40 நாட்களில் 3.5 மில்லியன் மக்கள் வந்தார்கள். ஒலிம்பிக்கிலோ 18 நாட்களில் 11 மில்லியன் மக்கள் திரண்டார்கள். இந்த ஆண்டு january மாதம் 13-ஆம் தேதி துவங்கி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 26-ஆம் தேதி வரை பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவிலோ 44 நாட்களில் 400 முதல் 450 மில்லியன் மக்கள் திரள இருக்கிறார்கள். இது 110 உலக கால்பந்தாட்ட நிகழ்ச்சிகளுக்கு இணையான எண்ணிக்கை. இந்த எண்ணிக்கை வியப்பை அளித்தாலும் மத்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு இந்த அளவிலான ஒரு நிகழ்ச்சியை உத்தரப்பிரதேச அரசாங்கமும் முதலமைச்சர் யோகிஜியும் கையாண்டிருக்கும் லாவகமும் திறமையும் நிர்வாகத்திறனும் மேலும் மலைப்பை ஏற்படுத்துகின்றது. உலகின் எந்த நாடும் இதுவரை இத்தனை பெரிய எண்ணிக்கையிலான ஒரு நிகழ்ச்சியை நடத்தியது இல்லை. இதுதான் நமது பாரதம். kumbhmela வெறும் திருவிழா மட்டுமல்ல, இது நம்பிக்கை, விஸ்வாசம், நமது கலாச்சாரம், மனிதம் மற்றும் sanathana dharmam அனைத்தும் கற்பனையே செய்ய இயலாத அளவிலே இணைந்த கலவை.